Kadavul TV நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நாம் இந்த நிகழ்ச்சி தொகுப்பிலே பாண்டுரங்கனுடைய மகிமையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாண்டுரங்கனுடைய லீலைகள், அதாவது நம்ம கற்பனையே பண்ண முடியாத விஷயங்கள். ஏன்னா பக்தனுக்காக அவர் எந்த வேளையில் எப்படி இறங்கி வருவார், இப்போது பக்தனுக்காக அவர் எப்படி இறங்கி வருவார்னே நமக்கு தெரியாது. இப்போ அவதாரங்கள் நமக்கு தெரியும். இப்போ ராம அவதாரம் எதற்கு எடுக்கப்பட்டது, கிருஷ்ணாவதாரம் எதற்கு எடுக்கப்பட்டது, நரசிம்ம அவதாரம் எதற்காக வந்தது, வாமன அவதாரம் எதற்காக வந்தது போன்ற பல விஷயங்கள் ஆண்டவன் எடுத்த அவதாரங்கள். இப்போ ஆண்டவன் இப்போ எப்படி அவதாரத்தில், எந்த அவதாரத்தில் மகானாக வருகிறாரா, ரிஷியாக வருகிறாரா, எந்த அவதாரம் எடுத்து வருகிறார் என்று தெரியாது. அதுவும் குறிப்பாக பாண்டுரங்கனுடைய விஷயத்திலே பாண்டுரங்கன் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஒரு நாவிதராக வந்தார். என்ன ஒரு பக்தனுக்காக அவ்வளவு கீழே இறங்க முடியுமா? அப்போது பக்திக்கு தான் மரியாதை. அந்த விஷயத்தில் இப்போ நம்ம பார்க்க போகிற வரலாறு ஒரு அற்புதமான ஒரு வரலாறு. சாந்தோபா என்ற ஒரு ஒரு மிகப்பெரிய பக்தர். சாந்தோபா பெரிய பக்தர் மட்டுமன்றி மிகப்பெரிய பணக்காரர். அவருடைய மனைவி யசோதா. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஒரு அந்யோன்யமான தம்பதிகள். ரெண்டு பேருக்கும் பாண்டுரங்க பக்தி மிகவும் அதிகம், கிருஷ்ண பக்தி ரொம்ப அதிகம். அப்போது சாந்தோபா கிட்ட நிறைய பேர் பணியாட்கள் இருந்தார்கள், நிறைய வேலை செய்கிற ஆளுங்க இருந்தாங்க. ஒரு முறை துக்காராமோட ஒரு பிரவச்சனத்தை, அதாவது துக்காராம் வந்து ஒரு கதை பண்ணுற ஒரு சொற்பொழிவு பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த துக்காராமை பற்றி நாம் பின்னால் பார்ப்போம். ரொம்ப ஒரு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. துக்காராமுடைய பொன்மொழிகள், துக்காராமுடைய உபதேசங்கள் அடங்கிய ஒரு சொற்பொழிவை அவர் கேட்கிறார் சாந்தோபா. கேட்கும்போது திடீர்னு மனசில் ஒரு மாற்றம் வருது. அவர் பாண்டுரங்க பக்தர் தான், இருந்தாலும் கூட அவர் மிகப்பெரிய ஒரு பணக்காரர். அவர் கீழே நிறைய பேர் பணியாட்கள் இருக்கிறார்கள், அவளை வேலை வாங்கணும், இதெல்லாம் இருக்குல்ல. அப்போது துக்காராம் பேசும் பொழுது நம்ம என்ன நம்ம என்ன வாழ்க்கை வாழறோம், வெறும் உண்பது உறங்குவது இதே தானே பணம் சம்பாதிக்கிறது, இது என்ன இது என்ன வாழ்க்கை, இந்த வாழ்க்கை வேணானுமே அப்படின்னு ஒரு ஒரு வெறுத்த மனநிலைக்கு வருகிறார். வரும்பொழுது அவருக்கு என்ன தோன்றது, என்ன நமக்கு பணியாட்கள்லாம் நம்ம வந்து அடிமை மாதிரி நடத்துகிறோமோ, இருந்தாலும் மிக நல்லவர், எல்லா பணியாட்களும் அன்பாக இருப்பார். ஆனால் என்னமோ அவருக்கு தோன்றுறது இந்த துக்காராமோட பேச்சை கேட்ட உடனே, சார் நம்ம ஏதோ தப்பாக நடந்துக்கிறோமோ, அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும் பொழுது நிறைய அன்னதானம் செய்வார் அவர். அப்போது ஒரு ஒரு வண்ணான் ஒரு வண்ணான் வந்து ஒரு கஞ்சியை குடிச்சிட்டு இருக்கான். ஏம்பா அந்த கஞ்சி கொஞ்சம் கொடு அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ ஐயா நீங்கள் கொடுப்பா. கொடுத்த உடனே குடிச்சு பார்க்குறாரு. ஒன்றுமே இல்லை, உப்பு இல்லை, காரம் இல்லை, வெறும் தண்ணி மாதிரி இருக்குது. என்னப்பா இதையாப்பா நீ சாப்பிட்ற, நீ வா அப்படின்னு அவர் வீட்டிலேருந்து ஒரு அறுசுவை உணவை அவனுக்கு கொடுக்குறார். அப்போ அவங்க அம்மா வந்து, என்னங்க என்னப்பா அது இது மாதிரி, ஏம்பா நீ சாப்பிட்ற சாப்பாடை போய் ஒரு வண்ணானை போய் கொடுக்குற, அம்மா நீ பேசாமல் இரு, நீ சாப்பிடுப்பா அனுப்பிடு. ஒரு ஒரு வேலைக்காரன் வரான். அம்மா ட்ரெஸ்ஸு பார்க்குறாரு, கிழிஞ்சி போய் கண்ணா பின்னாடி கிழிஞ்சி போயிருக்கு ட்ரெஸ்ஸு. ஏம்பா நீ இதையா கட்டிக்கிற, இரு அப்படின்னு சொல்லிட்டு தான் கட்டிக்கொள்ளும் உயர்ந்த ஒரு பட்டு பீதாம்பரங்களை எடுத்து அவனை கட்டிக்க சொல்கிறாரு. அவன் வேலைக்காரன் வந்து, ஐயோ ஐயா வேணாம் இதெல்லாம் நீங்கள் கட்டிக்கிறது ஐயா, எனக்கு வேணாம். இல்லை இல்லை நீ கட்டு முதல்ல, ஏன் எதிர்க்கு அதை கட்டு அப்படின்னு அவனை வற்புறுத்தி கட்டிக்க சொல்கிறார். அவங்க அம்மாவுக்கு ரொம்ப வெறுத்து போயிடுது. ஐயையோ இந்த மாதிரி ஒரு லெவலில் போச்சுன்னா நம்ம இருக்கிற சொத்தெல்லாம் அழிஞ்சிரும் அப்படின்னு ஒன்று. அம்மா சொத்து மட்டும் இல்லைம்மா, நமக்கு கிருஷ்ணர் இருக்கான், பாண்டுரங்கன் இருக்கான், அது போருமா, அவன் நம்மளை காப்பாற்றுவான் அப்படின்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு. அவங்க அம்மா கேட்குறதா இல்லை. ஏய் இது மாதிரிலாம் தான தர்மம் பண்ணாத, தனக்கு மிஞ்சி தான் தர்மம் பண்ணணும், இது மாதிரி பண்ணாத, இது மாதிரி ஏற்கனவே நிறைய அன்னதானம் பண்ணிட்டு இருக்க, இது போகிறோம், இதுக்கு மேலே எதுவும் பண்ணாத, நீ இப்போ போகிற போக்க பார்த்தா நீ உன்னோட ஆடையெல்லாம் கட்டி கொடுத்துட்டு இருக்க, இது பைத்தியம் ரொம்ப முத்தி போச்சு போல் இருக்கு அப்படின்னு அவங்க அம்மா ஒய்ஃப்டி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க ஒய்ஃப் வந்து ரொம்ப அந்யோன்யம். அதனால் அவங்க மனைவி சொல்கிறா, யசோதா அம்மா இல்லைம்மா அவர் போக்கில் விடுங்க, அவருக்கு தெரியும் விடுங்க அப்படின்னு. இல்லை இல்லை இது மாதிரி போனால் நம்ம குடும்பம் வந்து ரொம்ப பரம கீழ்நிலைக்கு வந்துடுவோம், அதனால் தயவு செஞ்சு இதுக்கு இடம் கொடுக்காத, உன் கணவன்ட்டு சொல்லு அப்படின்னு எவ்வளோ வார்ன் பண்ணுறாங்க. இதெல்லாம் நடந்தும் கூட சாந்தோபா ஒரு நாள் இரவு வெறும் கந்தலை கட்டிட்டு நான் காட்டுக்கு போகிறேன்னு முடிவு பண்ணுறார். எவ்வளவோ தடுத்து பார்க்குறா அவன் அம்மா. அப்பா மன்னிச்சிருப்பா, நான் ஏதாவது சொல்லியிருந்தா நீ எனக்கு ஒரே புள்ள, நீ தயவு செஞ்சு என்னை விட்டு போயிடாத, நீ வந்து இனிமேல் தங்கத்தையே இருக்கிற தங்கம் சொத்து எல்லாத்தையும் நீ உங்கள் படியாட்களுக்கே கொடு, உங்கள் வேலையை வேலை செய்கிறவங்களுக்கே கொடு, நான் எதுவுமே கேட்கலப்பா, இனிமேல் விட்டுருப்பா, என்னை விட்டு போகாதப்பான்றா. இல்லைம்மா எனக்கு வந்து இந்த வாழ்க்கை போகும், நான் வந்து இனிமேல் ஒரு தவ வாழ்க்கையை வாழப்போகிறேன் அப்படின்னு சொல்லி யாரோட பேச்சையும் கேட்காம காட்டுக்கு கிளம்புறார். காட்டுக்கு கிளம்பி போயிடுறார். அவர் அவர் எங்கே போகிறாருன்னே தெரியல. அப்போது அவங்க அம்மா கதறாங்க, அவங்க அம்மா அழறாங்க, அவங்க பொண்டாட்டி அழறாங்க. கண்டிப்பாக அழதானே செய்வாங்க. ஏன்னா வீட்டில் இருந்து ஒரு முக்கியமான ஒரு நபர், சம்பாதிக்கின்ற ஒரு நபர், அவர் திடீர்னு வீட்டை விட்டு காட்டுக்கு போகிறாரு, அதுவும் துறவு மேற்கொண்டு. இவங்கெல்லாம் கதறாங்க, இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, வழியே தெரியல. அப்போ வந்து அவங்க அம்மாவுக்கு ஒரு ஆயுதம் கண்ணப்படுது. என்ன ஆயுதம் அப்படின்னா, அவங்க ஒய்ஃபை கூப்பிட்டு, மனைவியை கூப்பிட்டு, ஏம்மா ஒரு கணவன் ஒரு மனைவிக்குள்ளே அந்யோன்யம் இருக்கலாம், அவர் சொல்கிற கருத்துக்கு நீ ஒத்துக்கலாம், நீ சொல்கிற கருத்துக்கு அவர் ஒத்துக்கலாம். ஆனால் நீ வந்து இவ்வளோ நாள் அவனோட குடும்பம் நடத்திருக்கிய, அவனை வந்து மயக்கி மயக்கி வச்சிருக்க வேண்டாமா? என்னம்மா நீ இது மாதிரி உன் கணவனை விட்ட? சரி, எனக்கு என்னமோ தெரியாது, நான் ஒரே ஒரு வழி தான் இருக்குது, உனக்கு எல்லா ஆடை ஆபரணங்கள் ஜம்முன்னு போட்டு ஒன்று அழகாக அலங்காரம் பண்ணி ஒன்றா அனுப்பி வைக்கிறேன். இப்போ வந்து நம்மளுடைய சொந்தக்காரங்கள்லாம் இந்த பீமா நதிக்கரையில் ஏதோ பக்கத்தில் மலைப்பகுதியில் சாந்தோபாவை பார்த்து தான் சொல்கிறாங்க. அதனால் நான் ஒரு நாலஞ்சு சொந்தக்காரங்களை அனுப்பிச்சு, யார் அதை பார்த்தாங்களோ அந்த நாலஞ்சு சொந்தக்காரங்களை உன்னோட அனுப்பிச்சு நீ போய் சாந்தோபாவை போய் பார்த்து அவர் எப்படியாவது ஒரு மனசை மயக்கி அவனை இங்கே கூட்டின்னு வந்துடு, அதுதான் உன் கடமை. என் பிள்ளை இல்லாமல் நீ வராத, ஊருக்குள்ளே வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பல்லக்கு அமைச்சு அந்த பல்லக்கில் அவளை உட்காத்தி வச்சு இந்த சொந்தக்காரங்களையும் சேர்த்து அந்த இடத்துக்கு அனுப்புகிறான். இவன் நேராக அங்கே போகிறான். அப்போது சாந்தோபா வந்து ஒரு அற்புதமான ஒரு தவ நிலையில், ஒரு மெய் மறந்த நிலையில் பாண்டுரங்கனை நோக்கி ஒரு மிகப்பெரிய தவத்தை அவர் செய்து கொண்டிருக்கிறார். இப்போது இந்த யசோதா போகிறாள்ல, போகும்போது அவ எல்லா நகையெல்லாம் போட்டு அமைச்சிருக்காங்கல்ல அவங்க மாமியார், இந்த காலில் கொலுசு, கையில் வளையல், சல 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 சுத்து. அப்போது அவ அவருடைய கணவரை அந்த சாந்தோபாவை இந்த யசோதா மூன்று முறை சுற்றி வருகிறாள். சுற்றி வரும்பொழுது இந்த சத்தம் அவர் அவர் ஏதோ பண்ணுறது, கல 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 சல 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 கேட்குறது, சலங்கை சத்தம் கேட்குது. டக்குன்னு கண் முழிச்சு பார்க்குறாரு, பார்த்தா தன்னுடைய மனைவி. அப்போது யசோதா, உன்னை யார் இங்கே வர சொன்னது? மரியாதையா போ, நீ போ, நீ போ, நீங்கள் இங்கே இருக்காத, நீ போ அப்படின்றார். அப்போது யசோதா வந்து சொல்கிறா, இல்லை இல்லை, எனக்கு வந்து கணவன் இல்லாத வீடு காடு மாதிரி, அதனால் கணவன் எங்கே இருக்கீங்களோ அதுவே என் வீடு. எப்படி ராமாயணத்தில் வந்து சீதை வந்து ராமரோட போனாலோ அதே மாதிரி நான் இனிமேல் உங்களோட இருந்துடுறேன், உங்களுக்கு பணிவிட பண்ணுறேன் அப்படின்றான். சரி, ஆனால் ஒரு விஷயம், இங்கே வந்து நீ நினச்சபடி ஒரு அறுசுவை உணவு கிடைக்காது, இந்த பொண்ணு பட்டாடை அதெல்லாம் கிடைக்காது. அதனால் அதுவும் இல்லாமல் நீ பொன் பட்டாடை இதெல்லாம் வச்சுருந்தேன்னா நிறைய கொள்ளையர்கள் இங்கே காட்டில் இருப்பாங்க, அவங்க வந்து உன்னை விரட்டி அடிப்பாங்க, உங்கள்கிட்டேருந்து நகையை பிடுங்குவாங்க, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு கேட்ட உடனே அவளுக்கும் மனசு மாதிரி என்ன பண்ணுறா, எல்லா நகையும் கழட்டி இந்த பட்டு புடவை ஆபரணம் எல்லாத்தையும் கழட்டி போட்டுட்டு ஒரு சாதாரண நூல் புடவையை கட்டிண்டு இந்த பட்டு புடவையும் இந்த ஆபரணங்களையும் அந்த வந்தாங்க பாருங்க சொந்தக்காரங்க, அவங்கள்ட்ட கொடுத்து நீங்கள் போயிடுங்க, நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ வாழ்க்கையை அவர்கள் காட்டில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போது சாந்தோபா என்ன சொல்கிறாரு, நீ என்ன நீ என்கிட்ட வந்துட்ட, உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு, அதனால் நீ என்ன பண்ணுற, நான் வெளியில் வர முடியாது, அதனால் நீ ஊருக்குள்ளே போய் உஞ்சவிருத்தி எடுத்து, உஞ்சவிருத்தி எடுத்துன்னா நமக்கு வேண்டிய பொருள் மட்டும் இருந்தால் போகிறோம் சாப்பாடுக்கு, தேவைக்கு அதிகமாகவும் வாங்காத, தேவைக்கு குறைவாகவும் வாங்காத, உனக்கு என்ன வேணுமோ ரெண்டு பேருக்கு நமக்கு என்ன போருமோ அதை மட்டும் வாங்கிட்டு வான்னு சொல்லி ஊருக்கு அனுப்புகிறாரு. இந்த அம்மா ஊருக்கு வந்து எல்லாத்தையும் உஞ்சவிருத்தி எடுத்து கொண்டு வராங்க. கொண்டு வரும்போது அவ அவளோட சாந்தோபாவோட தங்க இருக்கா பார்த்தீங்களா, அவள் அந்த ஊரில் இருக்கா. அவள் பார்த்துட்டு ஐயோ மன்னி என்ன நீங்கள் உங்களுக்கு இந்த நிலைமை, ஊர் ஃபுல்லாக சாப்பாடு போட்ட நீங்கள் இன்றைக்கி வந்து நீங்கள் பிச்சை எடுக்கிறீங்களா அப்படின்னும் போது, இல்லைம்மா இது வந்து நானாக விரும்பி ஏற்றுக்கொண்ட வாழ்க்கை, அதனால் இது தொந்தரவு பண்ணாதம்மா அப்படின்னு. இல்லை இல்லை எங்கள் அண்ணா பசியோடு இருப்பான், இந்தாங்க எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு நிறைய உணவுப் பொருள் கொடுக்குறான். வேண்டாமா எனக்கு தேவைக்கு அதிகமாக வேண்டாம் அப்படின்னு கொடுத்துட்றான். கொடுத்துட்டு திருப்பி எடுத்துகிட்டு போகிறா. அவ எடுத்துன்னு போன உடனே சாந்தோபா பார்க்குறாரு, ஐயோ இந்த நெய்யப்போ அதெல்லாம் வேணாம், நீ அவள்கிட்டே கொண்டு போய் திருப்பி கொடுக்கணும்னா திருப்பி கொடுத்துட்டு வரான். திருப்பி கொடுத்துட்டு வரத்துக்கு திருப்பி போகும்போது ஒரு பயங்கரமான வெள்ளம், ஒரு பயங்கரமான மழை, கண்ணனுடைய திருவிளையாடல், பயங்கரமான மழை, மழை கொட்டுது, யாராலையும் வர முடியாது, யாராலையும் போக முடியாது, வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது, பீமா நதியில் வந்து ரெண்டு பக்கமும் அலை அடித்து ஓடுறது. அப்போது பக்தர்கள் பாண்டு பண்டரிபுரத்துக்கு பாண்டுரங்கனை பார்ப்பதற்கு வருகிறார்கள், அவங்களும் அங்கேயே நிற்கிறாங்க. அப்போது பகவான் பாண்டுரங்கன் ஒரு ஓடம் ஓட்டுகிற பையனாக, படகு ஓட்டுகிற பையனாக அங்கே வருகிறார். என்ன பாருங்க பக்திக்கு. அப்போது அவன் சொல்கிறான், இது வந்து இந்த தண்ணியில் வந்து வேறு யாருமே படகு ஓட்ட முடியாதுமா, எனக்கு நீச்சல் தெரியும், அதனால் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் என் தோள் மேலே ஏறுங்கம்மான்றான். அப்போது தைரியமாக பாண்டுரங்கன் மேல் பாரத்தை போட்டு யசோதா அவனது தோளில் அமர்கிறாள், ஆற்றை கடந்து விடுகிறான். விட்ட உடனே அவர் கேட்கிறார், சாந்தோபா எப்படி வந்த, இவ்வளோ மழை இவ்வளோ வெள்ளம், நீ எப்படிம்மா வந்த இங்கே அப்படின்னும் போது, இல்லை ஒரு ஓடமோட்டி பையன் வந்து கூட்டின்னு வந்தான், எங்கே அந்த பையனை காமின்னா அந்த பையனை காணும். அப்போ தான் தெரிந்து கொண்டார்கள் பாண்டுரங்கன் தனக்காக ஓடம் ஓட்டி வந்திருக்கிறான் என்று. என்ன ஒரு பக்திக்கு மரியாதை பாண்டுரங்கன். அதுதான் பாண்டுரங்கன். ஏழை எளியவர் பேதம் கிடையாது, ஜாதி மத பேதம் கிடையாது. அத்தகைய பாண்டுரங்கனை நாம் தினமும் பாடுவோம், தினமும் படிவோம். ரங்கா ரங்கா பாண்டுரங்கா. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.